இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, விப்ரோ நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, என்ன ஜெண்டர் எடுக்க போகிறாங்க, சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் பம்ப், அது மட்டும் இல்லாமல் காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பாஸ் அவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்த ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள், ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், ஆற்காடு, திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு மற்றும் தாம்பரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.